Sindhu Bhairavi சீரியல்ல இனி எபிசோட்ல என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்ப குருவையும் குருவோட ஃப்ரெண்டையும் பிடிச்சிட்டாங்க இல்லையா? நம்ம சஞ்சய் சும்மா அடி பொளந்து விசாரிக்கிறாப்புல, அடி அடின்னு அடிச்சு. ஆனாலும் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க பணமெல்லாம் செலவாயிடுச்சு, சூதாட்டத்தில் விட்டுட்டோம் அப்படின்னு சொல்லி சமாளிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இதுக்கப்புறம் என்ன, அதான் இவங்க மாட்டிக்கிட்டாங்களே, இதுக்கப்புறம் இந்த கேஸுக்கும் சிவாவுக்கும் எந்த சம்பந்தமுமே இல்லை அப்படின்னு இந்த கேஸ்ல இருந்து சிவாவை நம்ம சஞ்சய் விடுதலை பண்றாப்புல. ஆனாலும் இந்த ஸ்னேகாவோட அப்பா இருந்துக்கிட்டு இவங்க ரெண்டு பேருமே இந்த சிவாவோட ஆளுங்க தான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாப்புல. அதெல்லாம் நீங்கள் சொல்லக்கூடாது, இன்னைக்கு நைட்டுக்குள்ளே நான் இவங்கக்கிட்ட விசாரித்து இதுக்கு பின்னாடி யார் இருக்கிறான்னு கண்டுபிடிக்கிறேன் அப்படின்னு சஞ்சய் சொல்லி அவங்க ரெண்டு பேர்த்தையும் தூக்கி லாக்கப்பில் போட்டாங்க. இதுக்கப்புறம் என்ன, ரொம்ப சந்தோஷமாக சிவா இவங்க எல்லாமே வீட்டுக்கு போகிறாங்க. இதுக்கப்புறம் இவங்க ஆஸ்பத்திரியில் நீ வேலை பார்க்காத, நானே உனக்கு ஹாஸ்பிட்டல் ஒன்று கட்டி கொடுக்குறேன் அப்படின்னு அன்னபூர்ணி வரையா சொல்லிட்டாங்க இல்லையா? இப்போ ஸ்னேகா என்ன பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க ரெண்டு பேர்த்துக்கிட்டையும் நான் கொஞ்சம் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு லாக்அப்குள்ளார போய் பேசுது. என்ன பேசுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னும் கொஞ்சம் நைட்டு இன்னும் கொஞ்சம் நேரத்தில் அந்த சஞ்சய் வந்து உங்களை அடி அடின்னு அடிப்பாப்புல, அதுக்கு முன்னாடியே நீங்கள் நெஞ்சை பிடிச்சிக்கிட்டு கீழே விழுந்துருங்க, மயக்கம் போடுற மாதிரி மயக்கம் போட்டு விழுகிற மாதிரி ஆக்ட் பண்ணுங்க, எப்படி உங்களை ஆஸ்பத்திரிக்கு அழைச்சிக்கிட்டு போவாங்க, அப்போ தப்பிச்சு எப்படியாச்சும் மும்பைக்கு ஓடிடுங்க அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்னேகா சொல்லிட்டு போயிடுது. இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதே மாதிரி கொஞ்ச நேரத்திலேயே மயக்கம் போட்டு விழுகிற மாதிரி நடிக்கிறாங்க. உடனே லாக்கப்ல இருந்து ஒருத்தன் மயக்கம் போட்டு விழுந்துட்டான் அப்படின்னு சொல்லும் பொழுது ஹாஸ்பிட்டலுக்கு சொன்ன மாதிரியே தூக்கிக்கிட்டு போகிறாங்க. அப்போ வழியிலேயே தப்பிச்சுக்கிறாங்க. ஏன்னா சஞ்சய் வந்து அவங்க கூட போகலை இல்லையா? ஸோ தப்பிச்சு ஃபோன் பண்ணுறாங்க இந்த மாதிரி ஸ்னேகாவுக்கு, இந்த மாதிரி தப்பிச்சு வந்துட்டோம், நாங்கள் அப்படியே இங்கேருந்து மும்பைக்கு போகிறோம் அப்படிங்கிற மாதிரி அவங்களும் இன்ஃபார்ம் பண்ணுறாங்க. ஸோ இப்போ இன்ஸ்பெக்டர் ஃபோன் பண்ணி சஞ்சய் கிட்ட விஷயத்தையும் சொல்லிடுறாப்புல. சீக்கிரம் அவங்க வெளியில் ஓடாமல் பிடிங்க அப்படின்னு சஞ்சய் சொல்லிக்கிட்டு இருக்கிறாப்புல. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது தெரியல. அப்படியே மறுநாள் காமிக்கிறாங்க. மறுநாள் நம்ம சிவா, ஆறுமுகம் அவங்க குடும்பமே, அன்னபூர்ணி குடும்பமே ஒரு கோயிலுக்கு போகிறாங்க சாமி கும்பிட்றதுக்காக. அங்கே பொங்கலுக்காக சில போட்டியெல்லாம் வைக்க போகிறோம் அப்படின்னு அந்த ஊரில் இருக்கிறவங்களாம் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அதில் நீங்கள் கலந்துக்கணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ நம்ம பைரவி அங்கே இருக்கிற சிலையை பார்க்குறப்ப அப்படியே நம்ம ஆறுமுகத்தை அப்படியே கற்பனையில் நினச்சி பார்த்து சிரியா சிரின்னு சிரிக்கிறாங்க. இதோட இன்னிய எபிசோட் முடிஞ்சிடுச்சு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு.